உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
எப்படி?
அதெல்லாம் அப்படிதான். இப்பதான் அர்ஜுன் சார் கேபினுக்கு போனாரு. நீங்களே போய் பாருங்க, எல்லாம் புரியும். கலக்குறீங்க மேடம். சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்கன்னா வீட்ல எங்க கேக்குறாங்க? விட்டா நாமளும் இப்படி ஸ்டாம்ப் குத்தி அனுப்பலாம்.
நம்ம ரொமான்ஸ் விஷயம்லாம் இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? ஒருவேளை இந்த லூஸ் அர்ஜுன் தான் உளறி இருப்பான்.
எல்லாத்தையும் ரசிக்க கத்துக்கோடா, புரிஞ்சிக்க மாட்டிறிய நீ.
ஹாய் பவி.
அறிவே இல்லையா அர்ஜுன்?
அறிவா? டேய் நந்து, இன்னைக்கு அறிவோட அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டான்ல.
ஆமா அர்ஜுனு, இப்பதான் போனான்.
ம்
இந்த நக்கல் அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஆபீஸ்ல எதை ஷேர் பண்ணணும்னு உனக்கு தெரியாதா?
இப்ப என்னாச்சுன்னு இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
என்ன ஆச்சா? எல்லாரும் என்ன பார்த்து ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. வீட்ல செம ரொமான்ஸான் வேற கேக்குறாங்க.
ஆ ஆமா பவி, என்ன பார்த்தா அப்படிதான் கேட்டாங்க, எப்படின்னே தெரியல.
சும்மா நடிக்காத. நீ சொல்லாம நம்ம வீட்ல என்ன நடந்துச்சுன்னு இவங்களுக்கு எப்படி தெரியும்? உன்னை பத்தி தான் தெரியுமே. வீட்ல நாங்க அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம்னு சொல்லி பந்தா பண்ணிருப்ப. அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு.
இங்க பாரு பவி, நான் பண்ணனா பண்ணன்னு ஒத்துப்பேன், பண்ணாததெல்லாம் என் கணக்குல எழுதாத. நமக்குள்ள நடந்ததெல்லாம் நான் எதுவுமே சொல்லல, அவ்வளவுதான் உனக்கு.
ஆமா, நீ சொன்னாதான் தெரியணும் பாரு. ஆபீஸ்ல கொஞ்சமாச்சும் டீசெண்டா நடந்துக்கிறியா நீ? கேப் கிடைச்சா போதும் முத்தம் கொடுக்க வர்றது, திரும்பி நடந்தா இடுப்ப கிள்ளி பாக்குறது, இப்படிலாம் பண்ணா அப்படிதான் பேசுவாங்க.
நீ அப்படி பண்ற மாதிரி நடந்துகிட்ட
யாரு? நான் நடந்துக்கிட்டேனா? உனக்கே இது அநியாயமா இல்ல?
பின்ன நெருப்பு இல்லாம புகையுமா என்ன?
ஓ, அப்போ நான் இடம் கொடுத்ததுனாலதான் நீ இப்படி பண்ண. சரி, இனிமே நீ தனியா உட்காந்து வேலை பாரு, நான் தனியா உட்காந்து வேலை பாக்குறேன்.
ஆ ஓகே, நீ இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறம் எனக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு. இனி ஆபீஸ்ல நான் உன் பக்கத்திலே வரமாட்டேன்.
சொல்லாத, செய்.
செய்யறேன் பாரு.
ஏ சேர குடுறா.
ஆ ஆ.